எல்லாருக்கும் ஹாய். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சாகு பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நாலு உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயம் கால் டீஸ்பூன், ரெண்டு வெங்காயம். வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இங்கே முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா சாஃப்டான பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள். நல்லா ஒரு ரெண்டு மினிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு மினிட்டு நான் கவர் பண்ணி தக்காளி வேக வச்சுக்கிறேன். ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போது மேஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு எட்டுலேருந்து பத்து மினிட்டு குக் பண்ணிக்கலாம். பத்து மினிட் ஆகிடுச்சு. கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு தேவையாக இருந்தால். நான் இங்கே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்ம உருளைக்கிழங்கு சாகு ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம சப்பாத்தி பூரி கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.